தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறையின் பணிகள் குறித்து தோட்டக்கலைத்துறை இயக்குனர் டாக்டர் N. சுப்பையன் அவர்கள் தரும் தகவல்கள்.
வணக்கம். தோட்டக்கலைத்துறை சார்பாக விவசாய பெருமக்களுக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தோட்டக்கலை துறை சார்பாக விவசாய பெருமக்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இன்று துவங்கிய பொங்கல் முதல் மிகவும் இனிய ஆண்டாக இருக்கவும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், தோட்டக்கலைத்துறை சார்பாக பல்வேறு திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த திட்டங்கள் அனைத்துமே உங்கள் அனைவருக்கும் வருவாயை ஈட்டக்கூடிய வகையிலும் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைவதற்காகவும் மிகவும் பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்று என்னுடைய ஆவலை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் பொங்கல் கொண்டாட்டத்திற்கு வருவோம். அரசு துறை என்றாலும் கூட தோட்டக்கலைத்துறை சார்பாக ஒரு பத்தொன்பது பூங்காக்கள், அரசு தோட்டக்கலை பூங்காக்கள் பராமரித்து கொண்டிருக்கிறோம். இந்த பத்தொம்போது பூங்காக்களிலும் பல்வேறு விதமான நல்ல இனிய சுற்றுச்சூழலை பேணி காக்கக்கூடிய மருத்துவ குணம் கொண்ட மூலிகை செடிகள் உட்பட அனைத்து விதமான இயற்கை சூழல் அடங்கிய பயிர் வகைகள் இங்கு பராமரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த பொங்கல் திருநாளை முன்னிட்டு நீங்கள் அனைவரும் இந்த பூங்காக்களுக்கு சென்று உங்கள் குழந்தைகளுடன் உற்றார் உறவினர்களுடன் பொங்கல் திருநாளை கொண்டாட வேண்டும், காணும் பொங்கலை கொண்டாட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தோட்டக்கலை இயக்கம், தேசிய தோட்டக்கலை இயக்கம் என்பது தோட்டக்கலைத்துறையின் ஒரு முன்னோடி திட்டம். இந்த முன்னோடி திட்டத்தின் அடிப்படையில் சாதாரணமாக இருக்கக்கூடிய கீரை வகைகளிலிருந்து மிக அதிக உற்பத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பசுமை குடில் வைத்து உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்நுட்பம் வரை அனைத்து விதமான ஏறத்தாழ இருபத்தைந்து வகையான உதவிகள் விவசாயிகளுக்கு, உற்பத்தியாளர்களுக்கு வழங்குவதற்கு இந்த திட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் பயனடைய விரும்பும் அனைத்து விவசாயிகளும் அனைத்து பொதுமக்களும் நீங்கள் உங்களுடைய தேவையை, உங்களுடைய எதிர்பார்ப்பை ஒரு விண்ணப்பமாக ஆங்காங்கு இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை அலுவலகத்திலோ அல்லது எங்கள் துறையினுடைய டிஎன் ஹார்டிகல்ச்சர் என்ற இணையதளத்தின் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அது மட்டுமல்லாமல் உழவன் செயலி என்ற மிக விவசாயிகளுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கக்கூடிய இந்த செயலி மூலமாகவும் நீங்கள் உங்களுடைய தேவையை பதிவு செய்து கொண்டால் உங்களுக்கு தேவையான பயிர்களை, செடிகளை அல்லது மரங்களை தேவையான நேரத்தில் தேவையான இடத்தில் கொடுப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்ய முடியும். அதே போல் இத்தனை தோட்டக்கலை பயிர்களுமே அரசு தோட்டக்கலை பண்ணைகளாக இருக்கக்கூடிய செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அறுபத்தி ஓரு பண்ணைகளிலிருந்து இந்த செடிகள் உங்களுக்கு தயார் செய்து உற்பத்தி செய்து வழங்கப்படும். அதே போல் ஒருவேளை நீங்கள் கேட்கக்கூடிய பயிர்களோ செடிகளோ விதைகளோ அரசு தோட்டக்கலை பண்ணைகளில் இல்லை என்ற சூழல் இருந்தாலும் கூட அவை எங்கு இருக்கிறதோ அதை பெற்று உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்து விடுவோம். எனவே தயவு செய்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் அனைத்து விவசாயிகளும் ஒரு அரை ஏக்கர் அளவாவது ஐந்து சென்ட் அளவாவது தோட்டக்கலை பயிர்களை போடுங்கள். நாம் வந்து உணவு உற்பத்தியில் மிக சிறந்த ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம். ஆனால் உணவு மட்டும் ச உணவு என்பது சரிவிகித உணவாக இருக்க வேண்டும். அனைத்து சத்துக்களும் நிறைந்த ஒரு உணவாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு இந்த பொங்கல் துவங்கி உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நல்ல இயற்கை சூழலில் வளர்க்கப்பட்ட காய்கறிகளுடன் கூடிய பழங்களுடன் கூடிய சத்தான உணவை அனைவரும் உண்ண வேண்டும் என்ற உறுதியை நீங்கள் எல்லாம் எடுக்க வேண்டும். அதற்கு இந்த துறை சார்பாக அனைத்து விதமான ஆலோசனைகளையும் தொழில்நுட்ப உதவிகளையும் அதற்குரிய பயிர்களையும் விதைகளையும் செடிகளையும் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் உங்களுடைய வீடு மாடி வீடு என்றாலும் கூட மாடி தோட்டம் வைத்தாவது நீங்கள் வளர்க்கலாம். அதற்குரிய அனைத்து விதமான உதவிகளையும் அதற்குரிய உபகரணங்களையும் இந்த துறை மூலமாகவே டான்ஹோடா என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், தமிழ்நாடு தோட்டக்கலை வளர்ச்சி முகமை. இந்த முகமையின் மூலமாக உங்களுக்கு தேவையான அனைத்து டூல்ஸ் முதல் அந்த செடிகளை வளர்க்கக்கூடிய உபகரணங்கள் அனைத்தும் இங்கு வழங்குவதற்காக நாம் தயாராக வைத்திருக்கிறோம். இதையும் நீங்கள் தோட்டக்கலை அலுவலர்கள் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது உங்கள் தேவையை இணையதளம் மூலமாகவோ உழவன் செயலி மூலமாகவோ பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இந்த தோட்டக்கலை துறை சார்பாக மிகவும் மிகவும் முக்கியமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் சொட்டு நீர் பாசன திட்டம். உங்கள் அனைவருக்கும் தெரியும் தமிழ்நாடு எந்த அளவிற்கு மழைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது என்று தெரியும். நீரின் முக்கியத்துவம் நம் அனைவருக்கும் தெரியும். நம்மிடம் இருக்கக்கூடிய நீர் நமக்கானது மட்டுமல்ல, வரக்கூடிய சந்ததிகள் அனைவருக்கும் சேர்த்தது தான் இந்த நீர். இந்த நீரை இருக்கும்போது கரை சரியாக பயன்படுத்தும் போதும், இல்லாத போது அதை எவ்வாறு சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்பதையும் உணர்ந்து சரியாக இதை செயல்படுத்தும் வகையில் இந்த நுண்ணீர் பாசனம், சொட்டு நீர் பாசன திட்டம் தற்போது மிக சீரிய முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அனைத்து மா மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து கிராமத்திலும் இருக்கக்கூடிய எங்கெல்லாம் நீர் பாசனம் செய்ய வேண்டுமோ அங்கெல்லாம் இந்த சொட்டு நீர் பாசனத்தை விவசாயிகள், பொதுமக்கள் உறுதியாக பயன்படுத்த வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சிறு குறு விவசாயிகளாக இருந்தால் நூறு சதவீதம் அரசு மானியத்தில் இந்த திட்டத்தை அமைத்து கொள்ளலாம். அதே போல் பெரிய விவசாயிகளாக இருந்தால் எழுபத்தைந்து சதவீதத்தில் இந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்திக் கொள்ளலாம். அதிகபட்சம் ஐந்து ஹெக்டேர் வரை இந்த திட்டத்தை செயல்படுத்த தற்போது வாய்ப்பு இருக்கிறது. இதை அனைத்தும் நாம் செய்யும்போது தற்போது பயன்படுத்தக்கூடிய நீரின் அளவை விட முப்பது சதவீதம் மட்டுமே நாம் பயன்படுத்தக்கூடிய நீரை சேமிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நம்மை அறியாமலேயே நம்மளுடைய இயற்கைக்கும் நம்மளுடைய சந்ததியினருக்கும் அதே போல் இந்த பூமி தாய்க்கும் மிகப்பெரிய ஒரு அரிய ஒரு வாய்ப்பை நாம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். இவ்வாறு சேமிக்கப்படும் ஒவ்வொரு துளி நீரும் அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இந்த திட்டம் எந்த அளவுக்கு செயல்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால், கடந்த பத்து ஆண்டுகளில் ஏறத்தாழ இரண்டரை லட்சம் ஹெக்டேர் அளவிற்கு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டரை லட்சம் ஹெக்டேரில் இருந்து நமக்கு சேமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நீர் என்பது மிகப்பெரிய அளவான ஒரு நீர். அதனால் நமக்கு கூடுதல் ஏரியாவில் கூடுதல் நிலங்களில் பாசன வசதி பெறுவதற்கு ஏற்பாடு நடந்திருக்கிறது. அதே போல் இந்த ஆண்டு மட்டும் பதினேழு பதினெட்டு பதினெட்டு பத்தொம்போது இந்த இரு ஆண்டுகளில் மட்டும் இன்னும் இரண்டரை லட்சம் ஹெக்டேர் அளவிற்கு இந்த திட்டத்தை செயல்படுத்த நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதுவரை இதில் இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட விவசாயிகளுடைய நிலங்கள் இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட ஹெக்டேர் பதிவு செய்யப்பட்டு தற்போது இந்த திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் செய்யும்போது நீர் சேமிப்பு மட்டுமல்ல, நம்மளுடைய உற்பத்தி கூடும். அதே போல் நம்மளுடைய உழை உழைப்பவர்களின் எண்ணிக்கை குறையும். இந்த பல அடுக்கு பயன்கள் இந்த சொட்டு நீர் பாசனம் மூலம் இருக்கிறது. இதை நாம் அனைவரும் பயன்படுத்த வேண்டும் என்று இந்த பொங்கல் தினத்தை முன்னிட்டு நீங்கள் மீண்டும் உறுதியேற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது போக பல்வேறு திட்டங்கள், அதாவது ஒருங்கிணைந்த தோட்டக்கலை வளர்ச்சி திட்டம் என்று இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நகர தோட்டக்கலை அர்பன் ஹார்டிகல்ச்சர் என்ற ஒரு சிறந்த ஒரு முறையை நாம் பின்பற்றி இதன் மூலம் வந்தது தான் மாடி தோட்டம். நீங்கள் மாடியில் தான் தோட்டம் வைக்க வேண்டும் என்று அல்ல, உங்களிடம் எவ்வளவு இடம் இருக்கிறதோ அந்த இடத்தில் நீங்கள் சிறிய அளவில் செய்வதற்கு தற்போது அதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் எவ்வளோ அதிகமான நிலத்தில் விவசாயம் செய்கிறீர்கள் என்பதை தாண்டி எவ்வளவு குறைவான இடம் இருந்தாலும் அதில் சிறந்த வகையில் செய்கிறதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஒரு அரிய தகவலை நீங்கள் தெரிந்து கொண்டு மேலும் உங்களுக்குடைய சந்தேகங்கள் ஏதேனும் இருப்பினும் எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் எங்களுடைய இணையதளத்தை அணுகலாம் அல்லது எங்கள் அலுவலர்களை களப்பணியாளர்களை அணுகலாம். நீங்கள் சொல்லக்கூடிய தகவல்களுக்கு உடனுக்குடன் அதற்குரிய விளக்கத்தை அதற்குரிய ஒரு விடையை உங்களுக்கு கொடுப்பதற்காக களப்பணியாளர்கள் பணியாளர்கள் அனைவரும் தயாராக இருக்கிறார்கள். இது தவிர இந்த தருணத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் சோசியல் மீடியாவில் நீங்கள் எல்லாம் ஆக்டிவாக இருப்பீர்கள். இந்த நல்ல தகவல்களை நீங்கள் சோசியல் மீடியா மூலமாக அனைவருக்கும் பரப்புங்கள். நாங்களும் சோசியல் மீடியாவில் இருக்கிறோம். தோட்டக்கலை ஃபேஸ்புக்கில் இருக்கிறது, தோட்டக்கலை ட்விட்டர் அக்கௌண்ட்டில் இருக்கிறது. இதை அனைத்தையும் பயன்படுத்தி ஒவ்வொருவரும் தங்களுடைய பங்களிப்பை ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு, விவசாயிகளின் வளர்ச்சிக்கு, நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு, இது முதன்மை துறை என்று நம் அனைவருக்கும் தெரியும். விவசாயம் முதன்மை துறை, தோட்டக்கலை முதன்மை துறைகள் துறைகளுள் ஒன்று. முதன்மை துறையை முதன்மையான வளர்ச்சி அடைந்து வைத்தால் மட்டும்தான் விவசாயிகளின் உற்பத்தி இரு மடங்காகும், அதன் பொருளாதாரம் வருமானம் மூன்று மடங்காகும். இத்தனை திட்டங்களும் உங்களுக்காக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. தோட்டக்கலைத்துறை உங்கள் துறை. உங்கள் துறை சார்பாக நான் அதன் இயக்குனர் என்ற முறையில் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எங்களுடைய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.